சார், பிருங்கராஜ், ஹெனா ரெண்டையுமே வந்துட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தட்டி லைட்டாக காய வச்சிடணும் சார். லைட்டாக காய வச்சிடணும். ஏன்னா அப்படியே பச்சையாக போட்டால் எண்ணெயில் வந்து சம்டைம்ஸ் வெடிக்கும். அதனால் லைட்டாக ட்ரை பண்ணிவிட்டு சன் ட்ரை பண்ணாலும் பண்ணலாம், இல்லை உள்ளேயே வச்சு ட்ரை பண்ணாலும் பண்ணலாம் ஃபேன்லேயே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் லைட்டாக வார்மாக இருக்கும்போது ஒரு இரும்பு சட்டியில் போட்டு நல்லா வார்மாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த நம்ம அடை மாதிரி தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்க சார், இதை வந்து எடுத்து அது உள்ளே போட்டுட்டு சிம்லேயே வச்சிடணும் சார். ரொம்ப நேரம் பாயில்லாம் பண்ண தேவையில்ல. லைட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு மாதிரி நுர வர்ற மாதிரி இருக்கும். சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒன் நைட் அப்படியே வச்சிடணும் சார். அந்த இரும்பு சட்டியிலே அப்படியே வச்சிடணும். அடுத்த நாள் எடுத்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் சார். அவ்வளோதான் சார், சிம்பிள். இதுக்கு நீங்கள் இந்த ஸ்மெல்லு வந்து ஒரு பிடிக்கல அப்படின்னா வந்து வெட்டி வேர், அப்புறம் பச்சை கற்பூரம் அந்த மாதிரிலாம் கூட ஸ்மெல்லுக்காக வந்து சேர்த்துக்கலாம் சார். இப்போ கோகோனட்டு ஆயில் வந்து ஹாஃப் லிட்டர் அப்படின்னா வந்துட்டு ஒரு 50 ml விளக்கெண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க சார். மிக்ஸ் பண்ணி காய்ச்சிக்கலாம் அதில். இப்போ நம்ம பச்சையாகவே அப்படியே அரைச்சி போடலாங்க சார். ஆனால் அப்படி போட்டோம் அப்படின்னா அது ஒரு கொஞ்ச நாளில் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் சன் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை வந்து கொஞ்சம் வார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம ரொம்பலாம் ஓவர் பாயில்லாம் பண்ண தேவையில்லைங்க சார். அப்படியே லைட்டாக சிம்லேயே வச்சுட்டு ஒரு மாதிரி நொர நொறையாக வருங்க சார். அப்போ இதையும் போட்டு அப்படியே சிம்லேயே ஒரு 5 to 10 நிமிஷம் வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன்லேயே எடுத்து வச்சிடணும் சார். ஒன் நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கணும். நெக்ஸ்ட் டே வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அப்படியே வடிகட்டிக்கலாம் சார். அப்படியே பச்சையாக போட்டோம் அப்படின்னா எண்ணெய் வந்து சீக்கிரமாக ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருங்க சார்.